ஒரு முறை பாலை சுடும கடுமையான வெயில் கொதித்துக் கொண்டிருக்கக்கூடிய நேரத்திலே அமர் அவர்கள் தனியாக இருந்து கொண்டு எதையோ அங்கும் இங்கும் தேடி அழைத்து கொண்டிருக்கிறார்கள் அழைத்து கொண்டிருக்கிறார்கள் அமர் அவர்கள் அவர்கள் அழைந்து கொண்டிருப்பதை பார்த்து தன்னுடன் வந்த தோழை கேட்டார்கள் யார் அது யார் அந்த பாலைவனத்திலே இந்த வெயில் நேரத்திலே இப்படி அழைந்து கொண்டிருக்கக்கூடிய அந்த தோழர் யார் அப்போது சொன்னார்கள் அப்போது சொன்னார்கள் அமீருல் முக்மினின் உமர் அவர்கள் தான் இந்த நேரத்தில் பாலைவனத்திலே அழைந்து கொண்டிருக்கிறார்கள் அப்போது அமீருல் முக்மினின் ரசமான் அவர்கள் அழைத்தார்கள் அமீருல் முக்மினின் அவர்களே இந்த கடுமையான நேரத்திலே நீங்கள் இப்படி பாலைவனத்திலே எதை தேடிக் கொண்டிருக்கிறீர்கள் அப்போது சொன்னார்கள் உமர் அதுல்ல வைத்துல் மானுடைய சொத்தில் இருந்து ஒரு ஆடு தப்பி ஓடிவிட்டது அந்த ஆடு எங்கே இருக்கிறது என்று நான் தேடிக் கொண்டிருக்கிறேன் ஒத்துமான் வதுகள் எல்லாம் சொன்னாங்க தாரையா அமீர் மும்மினின் நிழலுக்கு வாருங்கள் அமீர் உல் மும்மினி எங்களுடைய ஹலீஃபாவே குளிர்ந்த நீரை நீங்கள் பருகுங்கள் நீங்கள் ஏன் அடைகின்றீர்கள் கலீஃபாவாக இருந்து கொண்டு யாரையாவது நியமித்து அதை தேடி வரச் சொல்லலாம் அமீருல் மும்மினின் அவர்களே யார் இந்த கண்ணியத்தை உமரவர்களுக்கு கொடுக்காமல் இருப்பார்கள் அவர்கள் கூறியதை கேட்டவுடன் சத்தா ரதி எல்லாம் சொன்னார்கள் அவர்களை நீங்கள் வேண்டுமானால் நிழலுக்கு செல்லுங்கள் நீங்கள் வேண்டுமானால் குளிர்ந்த பானத்தை அறிந்து கொள்ளுங்கள் இந்த ஆட்டை துளைத்ததற்காக நாளை வறுமையிலே அல்லாஹ் என்னிடத்தில் கேட்பாடா உங்களிடத்திலே கேள்வி கேட்பாடா கேள்வி கேட்கும் பொழுது ياناك بدليل الله سبحان الله سبحان الله راعي قلني بشريه الآن نحتاج العمر إن المكالك كي عمر تهوي إن المكالك عمر رضي الله عنه الله أكبر الله أكبر ஒரு முறை அமர்த்தால் இரவு நேரத்தில் அவரும் அவர்களுடைய அடிமையாலும் நின்று தொழுகிறார்கள் அப்போது ஒரு குழந்தை சத்தமிட்டு அழுவதை பார்த்தவுடன் அமரவர்கள் வேகமாக அந்த வீட்டை தேடி செல்லுகிறார்கள் அந்த தாயை பார்த்து சொன்னார்கள் உன் குழந்தையை அமைதியாக இருக்க சொல் ஏன் இப்படி கத்தவிட்டு நீ இத்தொ தொந்தரவு கொடுக்கிறாய் என்று கூறி மறுபடியும் திரும்பச் செல்கிறார்கள் மறுபடியும் தொழுகையில் நிற்கிறார்கள் மறுபடியும் அதே சப்தம் ஏன் இப்படி குழந்தையை கொடுமைப்படுத்துகிறாய் இதற்கு குழந்தைக்கு பால் கொடுத்த உணவை கொடுத்து உறங்கவை சுன்னாகில் மனிதரே மனிதரே சுன்னாகுல் மனிதரே இந்த குழந்தைக்கு கொடுப்பதற்கு பாலோ உணவோ என்னிடத்திலே இல்லை நாளை மறுமையிலே அல்லாஹ் ரப் போலாலும் என்னுடைய அல்லாஹு அபுல் ஆலமினுடைய உமருக்கு எதிராக நிச்சயமாக நான் வாதிட்டே தீருவேன் முன்னாடி அந்த பெண்ணுக்கு அடையாளம் தெரியவில்லை தெரியவில்லை யார் என்று அப்போது சொன்னார்கள் உமர் அவருக்கா இந்த குழந்தை அழுவதற்கும் உமருக்கும் என்ன சம்பந்தம் அமரவர்களுடைய அந்த கேள்விக்கு அந்த பெண் பெண் பதில் சொன்னார்கள் நான் அவருடைய ஆட்சியில் தான் இருக்கின்றேன் அவருடைய ஆட்சியில் இருந்து கொண்டு நான் இந்த வேதனையை அனுபவித்தால் அவருக்கும் இந்த நிலைமைதால் அவருக்காக நான் வாதிட்டை தீருவேன் குழந்தைகள் பசியாறுவதற்கு உணவை கொடுக்க வேண்டும் உடனடியாக தன்னுடைய அடிமையாளை அழைத்துக் கொண்டு வேலையாளை அழைத்துக் கொண்டு அமரவர்கள் மாலுக்கு செல்லுகிறார்கள் அங்கே இருந்த கோதுமை மூட்டைகளையும் உணவுகளுடைய மூட்டைகளையும் தன்னுடைய முதுகிலே சுமந்து கொண்டு முதுகிலே சுமந்து கொண்டு உமர் அவர்கள் அந்த பெண்ணுடைய வீட்டை நோக்கி செல்லுகிறார்கள் வீட்டை நோக்கி செல்லும் பொழுது வந்த அடிமையால் கேட்டார்கள் உமர் அவர்களே ஏன் நீங்கள் மூட்டையை சுமக்கின்றீர்கள் அதை எனக்கு கொடுங்கள் நான் சுமந்து வருகிறேன் நீங்கள் கலீஃபா அப்போது உமர் அவர்கள் கேட்டார்கள் அத்ஹமிலு அன்னி விஸ்ரி யௌம அல் kıயாமஹ மாலய் வரமிலே என் சுமையை நீ சுமப்பாயா அத்ஹமிலு அன்னி என் சுமையை நீ சுமப்பாயா மீண்டும் அந்த வீட்டிற்கு சென்று உணவை உமர் அவர்களை தயாரித்து உமர் கொடுத்து கொடுத்துவிட்டு திரும்ப வருகிறார்கள் தான் உமர் என்பதை அறிவிக்காமல் திரும்பி வந்து பாருங்கள் செல்வோம் என்று சொல்லும் பொழுது அந்த வீட்டையே பார்த்துக் கொண்டிருக்கிறார் அமர் அவர்கள் அந்த குழந்தையும் அந்த தாயும் வயிறு நிரம்பி மனம் குமி மனம் மனம் குளிர்ந்தால்தான் இந்த இடத்தை விட்டு நான் நகர்ந்து செல்லுவேன் ஹலீஃபா ஹலீஃபா ஒரு ஏழையுடைய பசியை உணர்ந்து எப்படி செயல்படுகிறார் பாருங்கள் காலை பஜருடைய தொழுகை முடிந்ததற்கு பிறகு அமர் அவர்கள் அழுது கொண்டே சொன்னார்கள் كم قتلت من اطفال المسلمين يا ابن الخطاب خطاب مهني இப்படி எத்துணை குழந்தைகளை நீ கொண்டிருக்கிறாய் கத்தாவின் மகனே இப்படி பசியால் எத்துணை குழந்தைகளை கொண்டிருக்கிறாய் அன்றில் சட்டம் ஏற்றப்பட்டது பிறக்கக்கூடிய ஒவ்வொரு முஸ்லிமான குழந்தைக்கும் அந்த குழந்தை வளரும் வரை வைத்து மாலில் இருந்து உணவு கொடுக்கப்படும் என்று லாஹக்பர் லாஹக்பர் என்ன ஒரு நீதி பாருங்கள் என்ன ஒரு நேர்மை பாருங்கள் கண்ணியத்துக்குரியவர்களே அமர் அவர்கள் அவுலியாக்களுடைய பட்டியலில் மிக உயர்ந்தவர்கள் அல்லாஹுடைய நண்பர்களில் அல்லாஹுவை வணங்குவதில் அல்லாஹுடத்திலே தனிமையில் இருந்து அல்லாஹுவை அழைத்து பிரார்த்தனை செய்வதில் அமருடைய தரத்தை யாராலும் அளக்க முடியாது அந்த ரப்பை தவிர